இருபத்தஞ்சு கிலோவில் சிக்கன் தம் பிரியாணி பர்ஃபெக்டாக பண்ணோமா? இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். பட்டை, லவங்கம், ஏலக்காய் தலா பத்து கிராம் பொடி பண்ணி போட்டுக்கோங்க. அது கூடவே நூறு கிராம் தனி மிளகாத்தூள், ஐம்பது கிராம் பிரியாணி மசாலா போட்டு அது கூட நாலு லிட்டரு தயிர் ஊற்றி ஒரு புடி அளவுக்கு சால்ட்டு போட்டு அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி புதினா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. அடுப்பு பற்ற வச்சு அஞ்சு லிட்டரு ரீஃபண்ட் ஆயில் சேர்த்து பட்டை, லவங்கம், ஏலக்காய் தலா பத்து கிராம் சேர்த்துக்கலாம். இப்போ பத்து கிலோ வெங்காயத்தை போட்டு நல்லா பொன்னிறமாக வதங்கிடும். ரெண்டு கிலோ இஞ்சி பேஸ்ட்டு, ஒன்றே முக்கால் கிலோ பூண்டு பேஸ்ட்டு போட்டு அது கூட கொத்தமல்லி ஒரு கட்டு, புதினா ஒரு கட்டு சேர்த்துட்டு நூற்றி ஐம்பது கிராம் தனி மிளகாத்தூள் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கலாம். பத்து கிலோ தக்காளியில் அஞ்சு கிலோ கட் பண்ணி போட்டுக்கலாம். அஞ்சு கிலோ அரிசி ஊற்றிக்கலாம். ஒரு கிலோ உப்பு சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச சிக்கனை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு முப்பத்தி ஏழு லிட்டர் தண்ணி ஊற்றி மூடி போட்டுடலாம். நல்லா கொதிக்க விட்டு இருபத்தஞ்சி கிலோ அரிசி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அஞ்சு லெமனு, அரை லிட்ரு நெய் சேர்த்து மூடி போட்டு தம் போட்டு விட்டுடலாம். இந்த தம் வந்து ஒரு இருபது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சும்மா பர்ஃபெக்டான அற்புதமான சிக்கன் தம் பிரியாணி ரெடி.